முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
எனக்கு வாய்ப்பளித்த kalyanamalai திரு மோகனையா அவர்களுக்கும், மீரா நாகராஜன் அம்மையார் அவர்களுக்கும், நடுவர் அம்மையார் அவர்களுக்கும், குழுமியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம் நிச்சயமாக இந்த பெரியவங்க தாங்க. நான் ஏன் பெரியவங்கன்னு இவ்வளோ தைரியமா இவ்வளோ ஆணித்தரமா சொல்றேன்னு தெரியுமா? பெரியவங்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு. நான் சொன்னது தான் எல்லாமே, நான் சொன்னா அதுதான் சரி. ஒரு அதிகார மட்டத்திலேயே இருப்பாங்கங்க. இறங்கி வந்து பிள்ளைங்க கூட பேசுவாங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு ஐயா சொல்லிட்டு போனாரே, வேற்று கிரக வாசிக மாதிரியே நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கோமா. இப்படி வச்சுக்கோங்க, ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பாஸ் இருக்காங்கல்ல, உங்கள் மீது அதிகாரம் மட்டுமே செலுத்தக்கூடிய ஒரு பாஸ். அந்த பாஸ் கூட உங்களால எவ்வளவு நாள் வாழ்ந்துட முடியும்? இல்லை அவர் கூட ஒன்னா வீட்டில தான் வாழ்ந்துடுவீங்களா?
அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மட்டும் நாங்கள் இருப்போம்மா.
வேற வழி இல்லாம இருப்பீங்க.
ம்.
அந்த பாஸ் மாதிரி ஒரு தகப்பன்மார் வீட்டில் இருக்கிறப்போ பிள்ளைங்க வேற்று கிரகவாசி மாதிரி தான் இருப்பாங்க.
ம்.
ஒரு பாஸா இல்லாம ஒரு பேச்சுலரா வாழ்ந்து பாருங்களேன் பெரியவர்களாகிய நீங்க. நான் ஏன் பேச்சுலர்னு சொல்றேன்னா, நீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பால்ய காலத்தில் என்ன மனநிலையை கொண்டிருந்தீர்களோ அதே
ம். ஆ. ஒரு மனநிலையும் கிடையாதும்மா, யாரையும் பார்க்க முடியாது. நாங்கள்லாம் வாழ்ந்த வாழ்க்கை வரைக்கும் சொல்லுங்க. ம்.
அதே மனநிலையில் தான் இன்றைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்ற புரிதலோடு அவர்களை அணுகி பாருங்கள், அதுவே போதும்.
ம்.
இன்னைக்கு நடக்கும் பெரும்பான்மையான பிரச்சனைக்கு காரணமே இந்த ஜெனரேஷன் கேப் தாங்க, தலைமுறை இடைவெளி.
ம்.
நீங்க உங்க காலத்துல பிள்ளைகளாக நீங்க வாழும்போது அம்மா அப்பா விட்டு விலகி விலகி ஓடி இருப்பீங்க.
ம்.
நீங்க ஒரு தெருமுக்குக்கு போயிருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற பிள்ளை தேட்டருக்கும் பீச்சுக்கும் சுத்திட்டு இருக்கு. நீங்க கொஞ்சம் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இறங்கி வந்து பேசி பாருங்களேன். அப்பா, இந்த கடையில சாப்பிட்டேன் நல்லி எலும்பு செம்மையா இருந்துச்சு, வாரீங்களா போயிட்டு வரலான்னு கேட்பான். அம்மா, தேட்டர்ல ஒரு படம் வந்திருக்கு, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், வரீங்களான்னு கேட்பான். கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய உலகத்தில் பெரியவர்களை இணைத்துக் கொள்வதற்காக இன்றைய பிள்ளைகள் உண்மையாகவே முன் வருகிறார்கள். நீ பார்க்கறதெல்லாம் படமாக்கும், நீ சாப்பிட்றதெல்லாம் ஒரு சாப்பாடாக்கும், நீ பண்றதெல்லாம் ஒரு செய்கையாக்கும் அப்படின்னு அவனை குறை சொல்லிட்டு மட்டுமே இருக்கும்போது குழந்தைகள் பெரியவர்களை எதிரியாக பார்க்கிறார்கள்.
ம். ம்.
ஐயா சொல்லிட்டு போனாரு, பிள்ளைகள் பிரச்சனை பண்றாங்க, அந்த பிரச்சனை பண்றாங்க, இந்த பிரச்சனை பண்றாங்க. நான் ரொம்ப தைரியமா ஒத்துக்கிறேன், ஆமா பிள்ளைகள் பிரச்சனைகளை பண்ணுகிறார்கள், உருவாக்குகிறார்கள், ஒற்றுக்கொள்கிறேன். ஆனா இந்த பிரச்சனைகளை யாரு ஊதி பெருசாக்குறா தெரியுமா? அதுதான் இன்னைக்கு தலைப்பு, குடும்பத்தில் பிரச்சனைகள் பெருக காரணம். நான் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணியிருந்தாலும் அதை ஊதி பெருசாக்குறது எப்படி, இந்த ஈர பேனாக்குறது பேனை பெருமாளாக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம்.
ஸ்கூல்ல ஒரு பிள்ளை ஒரு பையனை லவ் பண்றான்னு வைங்களேன், கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்கு.
ம்.
ஐயாவும் அந்த பிரச்சனையை தான் வந்து சொல்லிட்டு போனாரு.
அழுதுட்டு போயிருக்காருமா, சொல்லலம்மா. ஆ.
ஸ்கூல்ல ஒரு பொண்ணு லவ் பண்றான்னு வைங்கங்க, தன்னோட நோட்டுல தன்னோட பேரை போட்டுக்குவா. தான் காதலிக்கிற பையன்னு ஒரு பையன் இருப்பான்ல, காதலிக்கக்கூடியதாக சொல்லக்கூடிய அந்த பையன், அந்த பையனோட பேரையும் போட்டுட்டு நடுவில் ஒரு ஹார்டின் போட்டு வச்சிருக்கான்னு வைங்களேன். உடனே அந்த நோட்டு டீச்சர் கிட்ட மாட்டும். டீச்சர் கிளாஸ் டீச்சர்கிட்ட போய், கிளாஸ் டீச்சர் பிரின்சிபல் கிட்ட போய், பிரின்சிபல் அப்படியே அந்த பேரண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அந்த ஹெவி டோஸ் எல்லாம் அந்த குழந்தை மேலே விழும். என்னென்ன வார்த்தையை கேட்பா தெரியுமாங்க அந்த அந்த வயசுல அந்த பிள்ளை. நீங்க வார்த்தை பேசுறதை பத்தி பேசுறீங்களா? நீ எல்லாம் உருப்பிடுவியா? உன்னையெல்லாம் படிக்க தானே அனுப்பிச்சோம், என்ன வேலை செஞ்சு புட்ட நீ எல்லாம் எல்லாம் நல்லா இருப்பியா? என்னென்ன வார்த்தை கேட்கக்கூடாத பல வார்த்தைகளை அந்த வயதில் அந்த இளம் பெண் கேட்பா.
ம்
தினமும் கணவன் மனைவி சண்டையை கேட்கக்கூடிய அந்த பிள்ளை, பிள்ளை முன்னாடியே கணவன் தான் மனைவியை மட்டம் தட்டி பேசக்கூடிய இயல்பு, மனைவி பிள்ளை கிட்ட வந்து உங்க அப்பா அப்படி உங்க அப்பா இப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வளரக்கூடிய பிள்ளை வெளியே போய் ஆசையா நாலு வார்த்தை யாராவது பேசினா மனசு மாறதாங்க செய்யும்.
ம்
சார் நல்லா பேசுறானே அப்படின்னு மாறும்.
அருமை அருமை.
புரிந்து கொள்ளுங்கள், அது வயதின் கோளாறு, பிள்ளை மீது கோளாறு இல்லை. அது வயதின் கோளாறு, உங்கள் பிள்ளை மீது எந்த கோளாறும் இல்லை. சாமி இது லவ்வே இல்லடா, இந்த காலத்துல உனக்கு அவன் அழகா தெரிஞ்சிருப்பான், இல்லை அவன் பண்றது ஏதாச்சும் உனக்கு பிடிச்சு போயிருக்கும், அதனால நீ லவ்னு நினைச்சுக்கிற, இது வாழ்க்கை துணையை தேடக்கூடிய பருவம் இல்லப்பான்னு எடுத்து சொல்ல எத்தனை பெரியவர்கள் முன் வருகிறீர்கள்.
ம் அருமை அருமை அருமை
அதெல்லாம் விட்டுட்டு கேட்பாங்க பாருங்க எடுத்த உடனே ஒரு கேள்வி, அவன் எந்த சாதிக்காரனோ நீ அப்படி பார்த்து புட்ட, இதெல்லாம் நம்ம குடும்ப கௌரவத்துக்கு ஆகுமாம்பாங்க. எங்கள் உலகில் சாதி என்பதே இல்லை. பிள்ளைகளாகிய எங்கள் உலகில் சாதி என்பதே இல்லை. இந்த சாதிக்காரன் இப்படிதான் இருப்பான், அந்த சாதிக்காரன் அப்படிதான் இருப்பான், இவன் கிட்ட பார்த்து பழகு, இவன் கிட்ட நல்லா பழகுன்னு சொல்லி சொல்லி உங்களுடைய பொது புத்திகளை எல்லாம் எங்கள் மீது திணித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இதுதான் உங்கள் பக்குவமா?
அருமை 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 அருமை.
இதுதான் உங்கள் கையாளும் திறனா? ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்கங்க இதை.
ம்
ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதை எப்படி கையாளணும்னு இருக்கு, அதில் பெரியவர்கள் தோற்று போகிறீர்கள். ஆம், உங்கள் தோல்வியை ஒத்துக்கொள்ளாத நீங்கள் அந்த அழுத்தத்தை எல்லாம் பிள்ளைகள் மீது காட்டும் போதும் குடும்பத்தின் மீது காட்டும் போதும் பிரச்சனைகள் பெருகுகின்றன.
ம் ம்
இன்னைக்கு போனை பார்க்கறதுனாலதான் பல தீய செயல்களை எல்லாம் இந்த குழந்தை செய்யறான்னு சொல்லி ஐயா சொல்லிட்டு போனாரே. நான் கேட்கிறேன், இந்த வேலியே பயிரை மேய்ந்தார்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பள்ளியில ஆசிரியரே பிள்ளைகளிடம் பாலியல் சீண்டல்களை எல்லாம் செய்கிறார்களே, எதை பார்த்து விட்டு வந்து செய்கிறார்கள்? பெரியவராகிய நீங்கள் இன்னைக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் கைதாகக்கூடிய நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெரியவர்கள் யாவரும் எதன் அடிப்படையில் எதை பார்த்துவிட்டு செய்கிறார்கள்? அவர்களுக்கு இரையாவது எல்லாம் இன்னும் இளம் பிஞ்சுகள் தானே. அதை பார்த்துட்டு கூட ஐயோ வெளியே இப்படிலாம் நடக்குதாம்பா, நீ படிக்க போக வேண்டாம், இந்த சமூகம் இப்படி இருக்காம்பா, நீ மியூசிக் கிளாஸ் போகாத, நீ டான்ஸ் கிளாஸ் போகாத அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெரியவங்க நீங்க மாறிட்டீங்க. பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, ஓங்கி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு அன்னைக்கு பாரதியார் மாதிரி பெரியவங்க பாடுனாங்க. ஆனா இன்னைக்கு நாலு பேர் அப்படி சொல்லிடுவான், நாலு பேர் இப்படி பேசிடுவான்னு பெரியவங்க பயந்து பயந்து பிள்ளைகளை இன்னும் இன்னும் மீண்டும் வீட்டில் பூட்டி வைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். பூட்டி வைக்கக்கூடிய நீங்க குழந்தைங்க கையில செல்போனை கொடுப்பீங்க. இன்னைக்கு உங்க குழந்தைக்கு எல்லா டெக்னாலஜியும் தெரிஞ்சிருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆன்லைன்ல என் குழந்தை அதை படிக்கிறான், என் குழந்தை இதை படிக்கிறான்னு. இன்னைக்கு எங்க அக்கா வந்து என்கிட்ட சொல்றாங்க, என் குழந்தை யூடியூப்ல தானா ரைம்ஸ் தேடிக்கிறா, தானா பாஸ் பண்ணிக்கிறா, தானா ப்ளே பண்ணிக்கிறா, தானா எல்லாமே பண்ணிக்கிறான்னு. அன்னைக்கெல்லாம் நாங்கள் ஒரு பேப்பர் எடுத்து நாலு கோடு போட்டு ஒரு கலர் கிரையான்ஸில் வச்சு வரைஞ்சிட்டு அதை வீடுன்னு சொல்லி அழகு பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற புள்ள கோடிங் கிளாஸ் போகுது. எனக்கெல்லாம் கோடிங்னா என்னன்னு இன்ன வரைக்கும் தெரியாது. என் குழந்தைக்கு எல்லா டெக்னாலஜியும் தெரியணும் தெரியணும். இன்னொன்று, நான் அமைதியாக இருக்கணும், இந்த வீடு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு கையில் செல்ஃபோனை கொடுத்துட்டு பின்பு அதுவே உங்களுடைய அமைதியை குலைக்கிறது என்று பேசுவது எந்த விதத்தில் நியாயமாகும்?
அருமை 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 அருமை.
போதைப் பொருட்களை விற்பது யாருங்க?
ஏய் ம் ம்
அண்ணா கேட்டாங்க, போதைப் பொருட்களை வந்து நீங்க அதுக்கு ஆளாகிறீர்கள், அதை செய்கிறீர்கள், இதை செய்கிறீர்கள். போதைப் பொருட்களை விற்பது யார்?
ம்
போதைப் பொருட்கள் வேண்டாம் என கல்லூரி இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில் வந்து இன்னும் மேலும் மேலும் அதே குற்றச்சாட்டை எங்கள் மீது வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? காலத்திற்கு ஏற்றவாறு தன்னை தகவமைத்துக் கொள்ள இயலாத பெரியவர்களால் இன்று பிரச்சனைகள் பெருகுகின்றன.
ம்
இன்னைக்கு சொல்றோமே, இந்த பிள்ளைகள் கையில் தான் நாளைய சமுதாயம் இருக்கிறது என்று சொல்கிறோம். நான் சொல்கிறேன், இந்த பிள்ளைகள் யாவருமே உண்மையாக பெரியோர்கள் கையில் தான் ஐயா இருக்கிறார்கள்.
ம்
பெரிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது, பெரிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அந்த பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு எங்களை நல்வழி மட்டுமே படுத்துங்கள். தயை கூர்ந்து எங்களை குற்றம் மட்டுமே சாடிக்கொண்டு எங்களை வெறுக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.
ஹேமவர்தினியினுடைய பேச்சை இந்த அரங்கம் இன்னமும் கூட அதிகமாக பாராட்ட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். போற போக்குல இந்த சின்ன குழந்தை ஒரு கேள்வியை வச்சுட்டு போயிட்டா. எனக்கு பயமா இருக்கு பதில் சொல்றதுக்கு. சார், யாரு சார் அஃபண்டர்? பாண்டிச்சேரியில அந்த குழந்தைக்கு நடந்தது யாருக்கு பிரியம்? என்ன பிரச்சனை அங்க? என்ன சார், ஒரு ப ஒரு ஒன்பது வயசு குழந்தை வீட்டு வாசலுக்கு வரக்கூடாதா? நாமெல்லாம் பிள்ளைகளா இருந்தப்போ வரலையா? எங்க அம்மா எல்லாம் பக்கத்து வீட்டு ஆண்டிட்ட நீங்க பாத்துக்குங்க பாரதின்னு சொல்லி போயிடுவாங்க. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தெருவில் தான் இருப்பேன் நான். அவங்க வீட்டில் சோறு சாப்பிட்டு அங்கேயே இருப்பேன். எங்கள் அம்மா வேலை முடிச்சு தான் வர முடியும். ஒரு ஒரு பயத்தை நாங்கள் உணர்ந்ததில்லையே. ஏன் இன்று இந்த குழந்தைகளுக்கு அப்படி ஒரு சூழலை நம்மால் கொடுக்க முடியவில்லை என்றால் யார் காரணம் என்று இந்த இளம் பெண் கேட்கிறாள். எவ்வளவு உச்சகட்ட கேள்வி அது.
ரொம்ப நல்லா பேசியிருக்காங்க. ஆணித்தரமா எங்களை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்கன்றாங்க. நீங்க கூப்பிட்டு கேளுங்க, ஏய் உனக்கு இது லவ் எல்லாம் இல்லைடா கண்ணு, அவன் என்னவோ பார்க்க அந்த பிடிஎஸ் பையன் இருக்கான்ல, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நீ காதல் நினைச்சுக்கிற. ஒன்றும் இல்லைடா, இது ஒரு கண்ணுக்குட்டி காதல் தான், இது காஃப் லவ், இது ஒரு இன்ஃபாக்சுவேஷன், எல்லாருக்கும் வரும். நாங்களே அப்படித்தான். கமல்ஹாசனை நாங்கள் பார்த்தோம்ல, பார்த்தோம் தானே. அந்த சூப்பர் ஸ்டார் ஸ்க்ரீனில் வந்த உடனே நாங்கள்லாம் காசை வாரி அரிச்சவங்க தானே, நம்ம பரம்பரை அந்த பரம்பரை தானே. எல்லாம் மறந்துடுவீங்களாமா, நாங்கள் பிடிஎஸை பார்த்தா மாத்திரம் தப்பாமான்னு அந்த குழந்தை கேட்கறதுல என்னங்க தப்பு இருக்கு? அதுதான் இவங்க சொல்றாங்க, எங்களுக்கு நீங்க பேசுங்க, எங்களோட எங்க உங்க எங்க உலகத்துக்குள்ள நீங்க வரணும்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க விட மாட்டேன்றீங்களே, எங்களை அக்யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. பதினஞ்சு வயசுல ஒரு காதலா விளங்குவியான்னு கேட்குறீங்களே, அவ எதுக்காக அன்பை வெளியில தேடுறா தெரியுமா? வீட்டில் கிடைக்கலங்க, அதனால வெளியில அன்பை தேடுறா. வீட்டில் கிடைக்காத அன்பை வெளியே தானே தேட முடியும்னு அவங்க மிக ஆணித்தரமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இப்போ ஹரிகோபாலன் சார் பேசின உடனே இந்த அணி ரொம்ப கனமாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அதை இந்த சின்ன பொண்ணு அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிட்டா. இதற்கு பதில் சொல்லுவதற்கு புதுகை பாரதி அவர்களை அழைக்கிறேன்.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
வாங்க படிக்கலாம்.